முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடுகள் இருப்பது போலவே விநாயகப் பெருமானுக்கும் அறுபடை வீடு என்று ஆறு பிரசித்தி பெற்ற சிறப்புமிக்க தலங்கள் இருப்பது எவ்வளவு பேருக்கு தெரியும்? தமிழ்நாடு முழுவதும் உள்ள சக்தி வாய்ந்த இந்த தலங்கள் விநாயகரின் அறுபடை வீடுகள் என்று வழிபடப்படுகின்றன. இந்த ஆறு கோவில்களிலும் விநாயகர் பக்தர்களுக்கு வேண்டும் வரங்களை வாரி வழங்குகிறார். தடைகளை நீக்கி கல்வி, செல்வம், ஞானம் மற்றும் வெற்றி போன்ற பல நன்மைகளை வழங்குகிறார். விநாயகர் அறுபடை வீடு முதல் வீடு திருவண்ணாமலை. வினை தீர்க்கும் விநாயகர் திருவண்ணாமலையில் உள்ள அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தின் நுழைவாயிலில் வடக்கு நோக்கி வீற்றிருக்கும் விநாயகர் வினை தீர்க்கும் விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். பண்டைய நூல்களில் போற்றப்பட்டுள்ள இந்த விநாயகர் ராஜகோபுரம் விநாயகர் மற்றும் சிவகங்கை தீர்த்த விநாயகர் போன்ற பிற சந்நிதிகளுடன் ஒப்பிடும்போது பக்தர்களின் பாவங்களை போக்கி அறநெறியை வளர்க்கிற முக்கிய தெய்வமாக கருதப்படுகிறார். விநாயகர் அறுபடை வீடு இரண்டாம் வீடு விருத்தாசலம் ஆழத்து பிள்ளையார். விருத்தாசலத்தில் உள்ள பழமலைநாதர் ஆலயத்தில் சுமார் 18 அடி ஆழத்தில் தனிச்சிறப்புடன் வீற்றிருக்கிறார் ஆழத்து பிள்ளையார். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக வழிபட்டு வரும் இந்த விநாயகர் கல்வி மற்றும் செல்வத்தை கொடுப்பவராக போற்றப்படுகிறார். இவருக்கு தனியாக கொடிமரம், தேர் திருவிழா என பல சிறப்புகள் உண்டு. விநாயகர் அறுபடை வீடு மூன்றாம் வீடு திருக்கடவூர் கள்ளவாரண பிள்ளையார். திருக்கடவூரில் உள்ள அமிர்தகடேஸ்வரர் கோவிலில் நந்தியின் வலப்புறத்தில் வீற்றிருக்கும் விநாயகர் கள்ளவாரண பிள்ளையார் என அழைக்கப்படுகிறார். தேவர்களிடமிருந்து அமிர்த கலசத்தை மறைத்து வைத்த புராண கதையால் இந்த பெயர் வந்தது. அபிராமி பட்டர் இவரை போற்றி பாடியுள்ளார். இவரை வணங்குபவர்களுக்கு செல்வம், திருமண வரம் மற்றும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். விநாயகர் அறுபடை வீடு நான்காம் வீடு மதுரை சித்தி விநாயகர். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலின் நுழைவு மண்டபத்தில் இடப்புறமாக எழுந்தருளியிருப்பவர் சித்தி விநாயகர். திருவிளையாடல் புராணம் இவரை மாணிக்க வாசகர் காலத்திலிருந்தே வழிபடுவதாக குறிப்பிடுகிறது. பல ஆயிரம் ஆண்டுகளாக வழிபாட்டில் இருக்கும் இந்த விநாயகர் பக்தர்களின் அனைத்து முயற்சிகளுக்கும் வெற்றியை கொடுப்பவர் என்று நம்பப்படுகிறது. விநாயகர் அறுபடை வீடு ஐந்தாம் வீடு காசி மற்றும் பிள்ளையார்பட்டி துண்டி ராஜகணபதி அந்த கற்பக விநாயகர். காசியில் உள்ள விஸ்வநாதர் ஆலயத்திற்கு வெளியே ஒரு சிறிய கோவிலில் துண்டி கணபதி வீற்றிருக்கிறார். இவர் பக்தர்களால் துண்டி மகராஜ் என்று அன்புடன் அழைக்கப்படுகிறார். பிள்ளையாருக்கு என்று பிரத்யேகமான இருக்கும் மிகவும் சக்தி வாய்ந்த கோவிலான பிள்ளையார்பட்டியில் உள்ள கற்பக விநாயகரை வழிபட்டால் காசி விநாயகரை வணங்கும் அதே அருளை பெறலாம் என்று நம்பப்படுகிறது. கற்பக விநாயகர் சிவபூஜை செய்யும் நிலையில் இருப்பதால் பக்தர்கள் இவரிடம் மந்திர உபதேசம் பெற்று ஜபம் செய்வதும் வழக்கம். விநாயகர் அறுபடை வீடு ஆறாம் வீடு திருநாரையூர் பொள்ளாப் பிள்ளையார். கடலூர் மாவட்டத்தில் உள்ள திருநாரையூர் சௌந்தரேஸ்வரர் கோவிலின் இடப்புறத்தில் வீற்றிருக்கும் விநாயகர் பொல்லா பிள்ளையார். எந்த ஒரு சிற்பக்கருவியாலும் செதுக்கப்படாததால் இந்த பெயர் வந்தது. திருமுறைகளை மீட்டெடுக்க நம்பியாண்டார் நம்பிக்கு வழிகாட்டியவர் இவரே என்று சொல்லப்படுகிறது. இவரை வணங்குபவர்களுக்கு கல்வியிலும் ஞானத்திலும் சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. திருவண்ணாமலை, விருத்தாசலம், திருக்கடவூர், மதுரை, காசி, பிள்ளையார்பட்டி மற்றும் திருநாரையூர் ஆகிய இந்த ஆறு தலங்களும் விநாயகரின் அருளை முழுமையாக பெற்றுத்தரும் திருத்தலங்களாக விளங்குகின்றன. இந்த தலங்களை தரிசிப்பதன் மூலம் நம் வாழ்க்கையில் உள்ள தடைகள் நீங்கி வளமும் வெற்றியும் ஞானமும் பெருகும் என்பது பக்தர்களின் ஆழமான நம்பிக்கை.